ஹாய், டுடே தேங்காய் இல்லாத கோஸ் பொரியல். பாதி கோஸ் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கேரட்டு, ஒரு கருவேப்பிலை, இதெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. வாங்க பேன் அடுப்பில் வச்சு விடுவோம். லேசாக சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. ரெண்டு கடுகு தாளிப்பு போட்டுக்கிடுவோம். ரெண்டு கடுகு தாளிஞ்சதும் நல்லா பொரிஞ்சிட்டு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையுமே சேர்த்தே போட்டுக்கிடலாம். லைட்டாக வதங்கிட்டு பொன்னிறமாக ஆன உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க கோஸையும் பொரியலையும் அது கூட சேர்த்துக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக வைக்கக்கூடியதான். தேங்காயே போடாமல் தான் வச்சுருக்கேன், பார்த்துக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு இது கூட போடக்கூடியது ரெண்டு மஞ்சத்தூளும் வத்தல் பொடியும் தான் போடணும். வத்தல் பொடினா மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், மிளகுத்தூள்னால் மிளகாத்தூள் அது போட்டுக்கிடுங்க. அது போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவுமே தெளிக்க தேவையில்லை. தண்ணி தெளிக்காதுங்க, தண்ணி ஊறிடும். இதிலே கோஸ்லேயே தண்ணி இருக்கும். சூப்பராக வந்துட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணுறதா நினச்சா. Thank you all.